யார் உண்மையில் வேலை தேடுறாங்களோ, ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலை தேடுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டுதல் கொடுப்போம். இல்லை, எல்லா ஏஜென்சிஸும் ஒரே சேவை தான் வழங்குறாங்க. நாங்கள் அதில் ஸ்பெஷலைஸ்ட் என்ன பண்ணுறோம்னா லெஸ் சர்வீஸ் சார்ஜஸ், அதோடு சேர்த்து பேங்க் லோன்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு இன்னும் அந்த பண சுமை குறையும். சூப்பர் மார்க்கெட், வேர் ஹவுஸ் அப்படிங்கிற சில விஷயங்களும் நார்மலாக காமனாக ஸ்கில்ஸ்னால் mason, bartender, barbenders, chef, commis 1, commis 2, commis 3, engineers, care givers, இந்த மாதிரியான சில.
எனக்கான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பெற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்பை தர்ற நிறுவனத்தை நான் கண்டுபிடித்துட்டேன். அந்த நிறுவனம் தான் ஜீவன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு முகவர். வாங்க உள்ள போய் என்னென்ன சேவைகளை வழங்குறாங்கன்னு பார்க்கலாம்.
lankasri உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய தினத்துல வெளிநாடொன்றுல வேலை வாய்ப்பை எப்படி பெற்றுக்கொள்றது, இது மட்டும் இல்லாம இவங்களால வழங்கப்படக்கூடிய சேவைகள் என்னென்ன அப்படிங்கிறத ஜீவன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தினுடைய CEO எங்களோட பகிர்ந்து கொள்ள போறாரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஜீவன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம், அதை பற்றின ஒரு சுருக்கமான அறிமுகத்தை எங்களுக்கு சொல்லுவீங்களா?
உண்மையிலே இந்த நிறுவனம் 2019 திரு செபஸ்டியன் ஜீவகுமார் அவர்களால் ஆரம்பிக்கப்பட்டது. அது முதலாவது வவுனியால் தான் ஆரம்பிக்கப்பட்டது. பிறகு வவுனியால் ஆரம்பிக்கப்பட்ட இந்த நிறுவனம் கடந்த வருடத்தில் நான் இந்த நிறுவனத்தை பொறுப்பேற்று 2024 16ஆம் தேதி வத்தளையில் ஒரு கிளையை உருவாக்கணும் தலைநகரில். அப்போ இந்த தலைநகரில் உருவாக்கின இந்த கிளை இன்றைக்கு ஒரு வருட பூர்த்தி ஆகிருக்கு. இந்த ஒரு வருட பூர்த்தியில் எனது நடவடிக்கையின் மூலம் குறைந்தபட்சம் நூற்றுக்கணக்கான வேலை தேடும் மக்கள் ருமேனியாவை நோக்கி பயணிச்சிருக்கிறாங்க. இதுதான் இந்த ஒரு வருஷத்தில் நாங்கள் செய்திருக்க வேலை எனது தலைமையின் கீழே. அதே நேரத்தில் இப்போ நாங்கள் புதுசாக சில நாடுகளுக்கு ஜாப் ஆர்டர்ஸ், வேலை ஒப்பந்தங்கள் கிடைச்சிருக்கு. அதில் செர்பியா, அல்பேனியா, மோல்டோ இந்த மாதிரியான ஐரோப்பிய நாடுகளினுடைய ஜாப் ஆர்டர்ஸ் கிடைச்சிருக்கு. ஸோ அதனுடைய செயற்பாடுகள் கூடிய சீக்கிரம் நாங்கள் தொடங்கி இன்னும் நிறைய வேலைவாய்ப்பு தேடுகின்ற மக்களை அவங்களுக்கு உதவி செய்கிறதுக்குரிய வேலைகள் நடந்து கொண்டிருக்கு.
இப்ப இலங்கை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வகையிலான வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனங்கள் இருக்கு. அந்த நிறுவனங்கள்ல இருந்து நீங்க உங்களுடைய நிறுவனம் எப்படி வேறுபட்டு இருக்குது?
இப்படி ஒன்றுக்கு இந்த ஒரு வருட காலத்தினுடைய எங்களுடைய அந்த வளர்ச்சி மற்ற 20 வருடங்கள் 15 வருடங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்களுடைய வளர்ச்சியை விட அதிகமாக இருக்குது. என்னென்னா எங்களுடைய ஸ்ட்ராட்டஜிக் டிஃப்ரென்ஸ். இந்த ஸ்ட்ராட்டஜிக் டிஃப்ரென்ஸ் மீன்ஸ் உண்மையில் நம்பி வர விண்ணப்பதாரிகள்கிட்ட உண்மையை மட்டும்தான் சொல்லுவோம். உதாரணத்துக்கு சில ஆட்கள் இங்கே வந்து கேட்பாங்க, எவ்வளோ காலத்தில் நீங்கள் போவீங்க அப்படின்னு, எங்களை அனுப்புவீங்க. அதில் உண்மையை தான் நாங்கள் சொல்லுவோம். அதாவது உதாரணத்துக்கு ஆக்சுவல் டியூரேஷன் அப்படிங்கிற சொல்கிறது உண்டு. ரெண்டாவது, மற்ற ஏஜென்சிகளை விட எங்களோட ஏஜென்சிகிட்ட உள்ள விஷயம் என்னென்னா, நாங்கள் எப்பயுமே மக்களோட தொடர்பில் இருந்து ஆக்டிவாக ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்.
சரி, இப்போ நம்ம சொல்லும், அதாவது ஒரு ஹைடில் போயிட்டு திரும்ப வந்து திரும்ப வேக்கப் ஆகி திரும்ப ஹைடில் போயிட்டு அப்படி இல்லாமல் எவ்ரி மந்த் எவ்ரி வீக் நாங்கள் வந்து ஆக்டிவாக ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எங்களோட நல்ல ஒரு டீம் ஒன்று இருக்காங்க. ஸோ இந்த டீமை வச்சு தான் இந்த அளவுக்கு நாங்கள் வளர்ந்துருக்கிறோம்.
சரி, ஓகே. இப்போ இலங்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய இலக்கு பார்வையாளர்கள் யாராக இருக்கிறாங்க?
இல்லை, உண்மையிலே இலக்கு பார்வையாளர்கள்ங்கிறது சென்ஸ் யார் யார் வேலையை தேடி வெளிநாடுக்கு போயிட்டு தனது குடும்பத்துக்கும் தனது சூழலுக்கும் எதிர்காலத்தில் ஒரு நல்ல ஒரு கட்டமைப்பை உருவாக்குறதுக்கு அவங்க தண்டிக்கிறாங்களோ அவங்களுக்குரிய டார்கெட்டட் பேஸ் தான் நாங்கள் இருக்குது. அதே நேரத்தில் இந்த எங்களுடைய சேவைக்கான பணமும் கொஞ்சம் அதிகம், not like Middle East. So அதை யார் ஃபுல்ஃபில் பண்ணக்கூடிய ஆட்கள் இருக்காங்களோ, இது ஈவன் தோ வடகிழக்காக இருக்கலாம், ஈவன் தோ பண்டாரோட பதுல்ல கோல் மாத்திரையாக இருந்தாலும் அந்த டார்கெட்டட் பேஸ் பீப்புளுங்கிறது வந்து கட்டாயம் யார் உண்மையில் வேலை தேடுறாங்களோ, ஐரோப்பிய நாடுகளுக்கு வேலை தேடுறாங்களோ அவங்களுக்கு நாங்கள் ஒரு வழிகாட்டுதல் கொடுப்போம்.
இப்போ இந்த நிறுவனத்தின் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு நீங்க என்னென்ன சேவைகளை வழங்குறீங்க?
இல்லை, எல்லா ஏஜென்சிஸும் ஒரே சேவை தான் வழங்குறாங்க. அவங்க தங்களுடைய சேவைக்கு பணத்தை பெற்றுக்கொண்டு அவங்களுக்கு தேவையான ஜாப்ஸுகளை செட் பண்ணி கொடுக்குறாங்க. நாங்கள் அதில் ஸ்பெஷலைஸ்ட் என்ன பண்ணுறோம்னா லெஸ் சர்வீஸ் சார்ஜஸ், அதோடு சேர்த்து பேங்க் லோன்கள் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். அப்போ அவங்களுக்கு இன்னும் அந்த பண சுமை குறையும். அதே நேரத்தில் மேக்ஸிமம் எங்களால் முடிஞ்ச குயிக் ப்ராசஸ் ஒர்க் அவுட் பண்ணுறோம்.
உங்களுடைய சேவை ஸ்ரீலங்காக்குள்ள மட்டுமா இருக்கு, இல்லாட்டி வெளிநாட்டுகள்ல இருக்கக்கூடிய அவங்களுக்கு?
ஆக்சுவலி இந்த ஜீவனை பற்றி நாங்கள் சொல்ல போக்குள்ள, ஜீவன் ஒரு சிஸ்டர் கம்பெனி. இதனுடைய மதர் கம்பெனி வந்து அஃப்ரோன் ஹோல்டிங்ஸ் ப்ரைவேட் லிமிடெட். அஃப்ரோன் குரூப்னு ஒன்று இருக்குது. அஃப்ரோன் குரூப்பில் துபாயில் ஆஃபீஸ் இருக்குது, consultancy Afron consultancy. Number 2 Afron லேண்ட்ஸ்னு ஒரு பகுதி இருக்குது. Afron travels and tours, Afron success academy, Afron green agro, Afron import and export, இப்படி நிறைய கம்பெனிஸ் இருக்குது, 7 to 8 company. So இதன் மூலியமாக இலங்கை மக்களுக்கு தேவையான விஷயங்கள், இலங்கை பொருளாதாரத்துக்கு தேவையான விஷயங்களை நாங்கள் செய்கிறதுக்குரிய முயற்சியை மேற்கொண்டிருக்கோம். அப்போ இதில் இன்னொரு விஷயம் இருக்குது. இந்த மத கம்பெனியில் ஜீவன் ஒரு சிஸ்டர் கம்பெனி, அதே நேரத்தில் ரொவேல்கோங்கிறது இன்னொரு சிஸ்டர் கம்பெனியாக இருக்குது. ஸோ ரெண்டு licence agency under the name of Afron Holdings group.
ஜீவன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனம் இருக்கு இல்லையா? இந்த நிறுவனம் வந்து மக்களுக்கு எந்த நிலையில அவங்களுடைய சேவைகளை வழங்கி கொண்டிருக்குது?
இல்லை, எந்த நிலைமை என்னென்னா முதல்ல நான் சொன்ன மாதிரி தான், அவங்க வேலைக்கு தேடி வராங்க. அந்த வேலைக்குரிய ஒழுங்கான அவங்களுக்கு என்ன ஸ்கில் நான் ஸ்கில்னு இருக்குது. சில ஆட்கள் எழுது வினைஞர்களாக இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்குரிய வேக்கன்சிஸ் அங்கே இருக்காது. ஸோ அதுக்கு தேவையான அன்ஸ்கில் கேட்டகரிஸ், சூட்டபுளான கேட்டகரி, சூப்பர் மார்க்கெட், வேர் ஹவுஸ் அப்படிங்கிற சில விஷயங்களும், நார்மலாக காமனாக ஸ்கில்ஸ்னால் mason, bartender, barbenders, chef, commis 1, commis 2, commis 3, engineers, கேர் கிவர்ஸ், இந்த மாதிரியான சில ஸ்கில் சம்மந்தமான விஷயங்களும் நாங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்படி ஒன்று இருக்குது. இந்த ஒர்க்கிங் இந்த ஃபாரின் எம்ப்ளாய்மெண்ட் இந்த இண்டஸ்ட்ரியில் எல்லாருக்கும் பிரதானமான காரணம் எந்த வேலை செய்தாவது பணம் வீட்டுக்கு வந்தால் சரி, இதுதான் அவங்களுடைய கான்செப்ட். ஸோ அதுக்கு தேவையான கிளைண்ட்ஸோட கதைச்சு எந்தெந்த கம்பெனிஸில் என்னென்ன வேகன்சி இருக்குன்னு பார்த்து அதுக்கு தேவையான விஷயத்தில் நாங்கள் தொடர்புகளை ஏற்படுத்தி கொடுக்குறோம்.
ஜீவன் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு நிறுவனத்தினுடைய தற்போதைய முன்னேற்றங்கள் என்ன, எதிர்காலத்துல என்னென்ன செயல் திட்டங்களை நீங்க கொண்டு வரதுக்கு இருக்கிறீங்க?
உண்மையில் செபஸ்டியன் ஜீவகுமார் என்னுடைய பார்ட்னர், அவர் எனக்கு இந்த ஏஜென்சியை கொடுத்து தினேஷ் நீங்கள் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு போங்கங்கிற 1 இயரில் we have immense development. அதில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களம் எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்துருந்தாங்க. குறைஞ்சது 22 மாவட்டங்களில் ஜாப் ஃபேருக்கு கலந்து கொள்றதுக்குரிய ஒரு அப்ரூவல்ஸ் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதன் மூலியமாக இலங்கை ஃபுல்லாக நாங்கள் எங்களை அறிமுகப்படுத்திக்கிட்டோம். அது மூலியமாக குறைந்தது 6000க்கு 7000க்கு மேலே கேண்டிடேட்ஸினுடைய ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதே நேரத்தில் இப்போ நாங்கள் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் Serbia, other countries, European other கண்ட்ரீஸினுடைய job orders அப்ரூவல்ஸோட அது இந்த வேலைகளை பார்க்குறோம். ஸோ இதுக்கு ஸ்பெசிஃபிக்காக நம்ம டிஃபைன் பண்ண இயலாது. மக்கள் எங்களை தேடி வந்து உங்கள் மூலியமாக ஒரு நல்ல நிலைக்கு போகிறாங்க அப்படின்னா அதுக்குரிய முழு சப்போர்ட்டும் செய்வோம், இன்க்ளூடிங் பேங்க் லோன்ஸோட சேர்த்து.
இப்போ இலங்கையில ஒரு வெளிநாட்டு வேலை வாய்ப்பை பெற்றுக்கொள்றதுக்கு எதிர்பார்த்திருக்கிறவங்களுக்கு உங்களுடைய செய்தி என்னவாக இருக்கும்?
உண்மையில வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துருக்கவங்களுடைய ரெண்டு விஷயங்கள் இருக்குது. முதல்ல வந்து அவங்களுடைய தகமையை வளர்த்துக்கொள்ளணும். வெதர் they have அவங்களுக்குரிய, இப்போ நம்ம சொல்லும் உதாரணமாக நார்மல் படிச்சிருக்கிறாங்க, ஓ லெவல் ஏ லெவல் படிச்சிருக்கிறாங்க, வெளிநாடு போகணுன்னா முதல்ல ஸ்கில்லுக்கு எந்த மாதிரியான ஸ்கில் அவங்க படிச்சிருக்கிறாங்க, ஒன்று ஹோட்டல் ட்ரேடாக அல்லது அக்கௌண்டிங்காக அல்லது மேனேஜ்மெண்ட் சைடுன்னு. ஸோ அதுக்கேற்ற மாதிரியான விஷயங்களை அவங்க தகமையை வளர்த்துக்கொள்ளணும். அன்ஸ்கில் ஆக்கள் இப்போ நம்ம சொல்லுமே ஓ லெவல் ட்ராப் அவுட்டோ அப்படிங்கிற ஆக்களுக்கு வந்து பயப்பட தேவையில்லை. அவங்களுக்கும் unskilled warehouse helpers, factory workers அப்படிங்கிற அன்ஸ்கில் கேட்டகரியில் நம்ம ஐரோப்பிய நாடுகளில் வேலைகளை எடுத்துக்கலாம். ஸோ முதல்ல என்னென்னா எப்பயுமே பயத்தை இல்லாமல் பண்ணிக்கொள்ளணும். ரெண்டாவது அங்கீகாரம் பெற்ற முகவர்கள்ட்ட தான் போகணும். உதாரணத்துக்கு இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு திணைக்களத்தில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிற முகவர் நிலையங்களுக்கு போனாங்கன்னா அவங்களுடைய அந்த ஏமாற்று விஷயங்கள் அதுக்கெல்லாம் இல்லாமல் ஒரு ஒழுங்கான ஒரு சட்டத்துக்கு உட்பட்ட ஒரு ஃப்ரேம் உள்ளுக்கு அவங்க போவாங்க. இல்லை இந்த சப் ஏஜென்ட்ஸ் அவங்க மூலியமாக அப்படியெல்லாம் அவங்க போனாங்கன்னா கொஞ்சம் டிஃபிகல்ட்டிஸ் இருக்கும். மற்றது அது அதை விட நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறது வந்து ஓவர் the phone யாருமே ஒரு ஏஜென்சியோட கதைக்காமல் நேரடியாக வந்து என்ன மாதிரியான நிலைமையில் இருக்காங்க, அவங்களோட உண்மைத்தன்மையை அறிந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு அதுக்கப்புறம் அவங்க அப்ளை பண்ணுறது பெட்டர்னு நினைக்கிறேன்.
இன்றைய இந்த நேர்காணல்ல வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறதுக்காக எதிர்பார்ப்புகளோட இருக்கிறவங்களுக்கான பல விஷயங்களை ஜீவன் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு நிறுவனத்தினுடைய CEO எங்களோட பகிர்ந்து கொண்டிருந்தாரு. இது தொடர்பான இன்னும் பல விஷயங்களை நீங்க அறிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைத்தீங்கன்னா திரையில தெரியக்கூடிய தொலைபேசி இலக்கங்களுக்கு நீங்க அழைப்புகளை ஏற்படுத்துறதன் மூலமாக உங்களுக்கான தகவல்கள் உடனுக்குடன் வழங்கப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள் லங்காஸ்ரீயுடன். மற்றும் ஒரு நேர்காணலில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஆசை தம்பி அஸ்வினி. ஒளிப்பதிவாளர்கள் விஜயகுமார் மற்றும் லிஷிஹரன். நன்றி, வணக்கம்.